வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம்னா புனித நீராடலை பத்தி பார்க்க போறோம். இப்ப வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நதி மேப்பா இருக்கு. நம்ம நார்மலா புஷ்கரம்னு சொல்லுவாங்க. அந்த புஷ்கரம் பண்றது வந்து குரு பகவான் ஒவ்வொரு ராசியில வரப்போ ஒவ்வொரு இடத்துல புஷ்கரம் நடக்கும். இப்ப விருச்சிக ராசியில வந்தப்ப கூட தாமிரபரணியில புஷ்கரம் நடந்தது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நதி இருக்கு. நம்ம வந்து நமக்கு நம்ம ஜாதகத்திற்குரிய நதியை நதியை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்பதாவது இடம் தான் ஒருத்தருடைய புனித நதி நீராடலை குறிக்கக்கூடிய இடம். ஸோ ஒன்பதாவது இடத்துக்குரிய இருக்கக்கூடிய நதிகள்ல நம்ம நீராடுறப்ப நம்மளோட ஜாதகத்துல இருக்கிற ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தடைகள் விலகி நமக்கு பாக்கியங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விஷயத்த எல்லாரும் பயன்படுத்திக்கணும். இதே ஆல்டர்னேட் மெத்தடு நியூமராலஜிலையும் இருக்கு. அதுக்கு எப்படி எடுக்கிறதுன்னு அதுவும் நான் சொல்றேன், கடைசியா வீடியோவோட கடைசியில சொல்றேன். ஏன்னா இவங்க ஜாதகம் இல்லாதவர்களை என்ன செய்ய முடியும், அந்த அந்த விஷயத்த வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்றேன். ஸோ இப்போதைக்கு வந்து நம்மளோட ஜாதகம் இருக்கிறவங்க தன்னோட ஒன்பதாவது இடத்துக்கு இருக்க இடத்துக்கு இருக்கக்கூடிய நதியை எடுத்து அங்கே போய் நம்ம நீராடி வழிபாடு செய்வதனால் நம்மளுடைய பெருமளவு கர்மாக்களிலிருந்து விடுதலை செய்ய முடியும், விடுதலை பெற முடியும் அப்படின்றது இங்க சொல்ல வருது. அடுத்ததாக இந்த நதி நீராட்டம் எப்படி நீராடணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு நம்ம ஒரு லாங்கா ஒரு இதுக்கு போறோம், பரிகாரத்துக்காக நம்ம போறோம் அப்படின்றப்ப வந்து போறப்ப எங்க வேணா போகலாம். பட் அந்த நதி நீராட்டிட்டு முடிஞ்சிட்டு டைரக்டா வீட்டுக்கு வர்றது நல்லது. அங்க போயிட்டு அன்னைக்கும் ஆலயங்கள் போகலாம், பக்கத்துல இருக்க ஆலயங்கள், அந்த நதியோட அசோசியேட் ஆகிற ஆலயங்களுக்கு போறதுல வந்து தப்பு கிடையாது. பட்டு வேற எங்கேயும் போயிடாம வீட்டை நோக்கி அந்த நதி நீராயிட்டு வீட்டை நோக்கி வர்றது ரொம்ப ஒரு சால சிறந்த விஷயம். அதே மாதிரி அந்த ராசிக்குரிய ஒன்பதாம் இடத்து நீரை வீட்டுக்கு எடுத்து வந்து வழிபாடு செய்வதனாலும் மிகுந்த நன்மைகளை அடைய முடியும். ஒன்னு கேட்டுங்க, தண்ணின்றது குபேரன், தண்ணியே குபேரன் தான், சந்திரன் தான் குபேரன், நீரே குபேரன் தான். இந்த ஒன்பதாம் இடத்துக்குரிய நீரை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறப்ப நம்ம பாக்கியங்கள் பெறும். ஒரு நதிக்கு நம்ம குளிக்க போறோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தை மனசால ப்ரே பண்ணிக்கிட்டு விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பித்ருக்களுக்கு பித்ருக்களுக்கு அங்கே போகிறோம்னா நம்ம முன்னோர்களுக்கு நம்மளால முடிஞ்சதுன்னா அந்த தீரத்தில் ஒரு தர்ப்பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த நதி நீராடல் தொடங்கும். நதி நீராடல் ஏழு முறை, மூன்று முறை, இருபத்தோரு முறை அவர்கள் சௌ சௌரியத்துக்கு தகுந்த பிரகாரம் இருபத்தோரு முறை முழுக்கு போட்டால் ரொம்ப நல்ல விஷயம். இருபத்தோரு முறை முழுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் மூணு முறை சூரிய பகவானுக்கு அர்க்கியம் கொடுக்கணும். சூரியன் இருக்கிறப்ப நதி நதி நீராடுறது தான் நமக்கு நல்லது. கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய நீராடலாக இருக்கணும்னா சூரியன் உதயத்துல நீராடுறது நல்லது. சூரியன் இருக்கிறப்ப சூரியனுக்கு சூரியனை பார்த்தபடி மூணு அர்க்கியம் கொடுக்கணும். நீங்க வந்து காயத்ரி மந்திரம் தெரிஞ்சா சொல்லலாம், இல்லைன்னா ஓம் சூர்யாய நமகான்னு சொல்லி மூணு முறை அர்க்கியம் கொடுக்கணும். குளித்து வந்தப்புறம் தான தர்மங்கள் கொடுக்கணும். அதாவது தான தர்மங்கள்னா பைசாவா கொடுக்கறது வந்து அவரோட தனிப்பட்ட விருப்பம், நான் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். பட்டு வஸ்திரங்கள் ஒரு ஒரு ரெண்டு பேருக்கு புடவை வேஷ்டியோ இல்லை அன்னதானங்கள் ஐம்ப ஒன்பது பேருக்கு அன்னதானங்கள் செய்வது மிகவும் நல்லது. அதே மாதிரி அந்த நதிக்கு தீப வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஒன்றும் இல்லை, ஒரு சின்னதாக ஒரு கப்பில் வந்து ரெண்டு பூ பூ பூக்கள் வச்சு அந்த நதியில் ஒரு விளக்கேற்றி வச்சு எனக்குரிய நதி இதில் வந்து நான் குளிச்சிருக்கேன், எனக்கு வந்து இதனால கர்மங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நதியில விடுறது மிகவும் சால சிறந்தது. இதை வந்து இதை மாதிரி குளித்த பிறகு பித்ருக்களுக்கும் மோட்சம் கிடைக்கும், நமக்கும் ஒரு நல்ல விஷயம். ஃபோர் ஃபாதர்ஸ் ஹாப்பி ஆகுவாங்க, பித்ருதோஷமும் ஓரளவு நீங்கும், ஜாதகத்துல இருந்து நீங்கும். ஸோ இது வந்து மல்டி பெனிஃபிட்ஸாக வந்து இந்த நதி நீராடல் நமக்கு கிடைக்கும். இதை மாதிரி சில நதிகள் வந்து ரொம்ப தூரமாக இருக்கும், எல்லாராலையும் போய் வழிபட முடியாது. அதுக்கான ஆல்டர்னேட் மெத்தடும் நான் சொல்றேன் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து மேஷராசிக்கு வந்து கங்கை நதி. கங்கை நதியில வந்து கங்கை நதிக்கு ஆல்டர்னேட் கொடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கொடுக்க முடியாது. ஸோ கங்கையில போய் நீராடுறது மிகவும் சிறந்தது. இது வந்து இது இது ஆக்சுவலாக வந்து எப்படின்னா இந்த பன்னிரெண்டு நதிகள் வந்து புஷ்கரத்தோட மேப் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. பன்னெண்டு ராசியில குரு எங்க போனா இந்த சமயத்துல புஷ்கரம் வரும். அந்த புஷ்கரம் வரப்ப நீராடுறதும் சாலச்சிறந்தது. ஒன்பதாம் இடத்துல இருக்கிறப்ப நீராடுறது சாலச்சிறந்தது. இது ரிஷப ராசிக்கு வந்து நர்மதா நதி. நர்மதா நதி வந்து ஒரு மிக மிக புண்ணியமான நதி. இறைவான் சிவபெருமானின் அங்க இருக்கிற கல்லுகள் கூட சிவபெருமானோட அம்சமா கருதப்படுது. நர்மதை நதி மிக புனிதமான நதி. அப்படியே போனீங்கன்னா ஓம்காரேஸ்வர் ஜோதிர்லிங்கமும் பார்க்கலாம். நர்மதை இதோட வாசல்ல தான் நர்மதை இருக்கு. ஸோ நர்மதா ரெண்டு ஜோதிர்லிங்கம் இருக்கும். மமலேஸ்வர் இந்த பக்கம் கரைக்கு இந்த பக்கம் இருக்கும், ஓம்காரேஸ்வர் அந்த பக்கம் இருக்கும். ஸோ ரெண்டாவது ரிஷபராசிக்கு நர்மதா நதி. மூணாவதா இருக்கிறது சரஸ்வதி. சரஸ்வதி வந்து டைரக்டா நதி கிடையாது. இந்தியாவில் வந்து டைரக்டா சரஸ்வதி நதி கிடையாது. அந்தர்வாகினியா திரு திரிவேணி சங்கமம் சொல்ற நாசிக் பக்கத்துல இருக்க திரிவேணி சங்கமம், அலகாபாத் நாசிக், பிரயாகராஜ்னு சொல்றாங்களே, இப்போ புஷ்கரம் கூட வந்தது. அங்க போயிட்டு பிரிய திரிவேணி சங்கமத்துல மூணு நதிகள் நீராடுது. அது வந்து உங்களுக்கு சரஸ்வதி நதி அந்தர்வாகினியா வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ சரஸ்வதி நதி நீராடுற புண்ணியம் கிடைக்கும். அங்க போய் தான தர்மங்கள் கண்டிப்பா செய்யணும். அங்க வந்து வேணி தானம்ன்றது, அதாவது மொட்டை அடிக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம் அங்க. நாலாவது கடகராசிக்கு யமுனை, யமுனை நதி. யமுனை நதியோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணர் ஓட பாதம் பட்ட இடம். கிருஷ்ணர் அங்க விளையாடி இருக்காரு, கிருஷ்ணர் ஜலகிரீட பண்ணியிருக்காரு, கிருஷ்ணர் காளிங்கன் அங்க கொன்னு இருக்காரு. காளிங்கன் மேல காளிங்க நர்த்தனம் புரிந்த இடம் யமுனைன்றது பிருந்தாவன் இருக்கிற இடத்து யமுனா நதி கரையில தான் இருக்கு. ஆக்ரால கூட யமுனா வரும். பட் பிருந்தாவன்ல குளிக்கிறது மிகவும் நல்லது. அந்த புனித இடங்களை பார்த்துட்டு அங்க குளிச்சுட்டு தான தர்மங்கள் கொடுத்து நம்ம வரப்ப நமக்கு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய மாற்றம் தெரியும் நம்ம வாழ்க்கையில. ஸோ யமுனா நதி கடகரா ராசிக்காரர்கள், கடகராசி ஒன்பதாம் இடமாக வரக்கூடியவர்கள் இந்த யமுனா நதியில் குளிப்பது மிகவும் நன்மை தரும். அடுத்ததாக சிம்மராசிக்காரர்கள் கோதாவரியில் குளிக்கலாம். ஆந்திராவில் இருக்கு கிருஷ்ணா கோதாவரி, கா கோதாவரி நதி இருக்கிறது. அங்கு சென்று புனித நீராட வேண்டும். அடுத்தது கன்னிராசிக்கு கிருஷ்ணா நதி, கிருஷ்ணா நதி. ஆஹ் துலாம் ராசிக்கு காவேரி. இந்த துலாம் ராசி காவேரி வந்து துலா மாசம் சொல்லுவாங்க. நம்மள ஐப்பசி மாசம் துலா மாசம் சொல்லுவாங்க. ஐப்பசி மாசத்துல கா காவேரியில நீராடுவது மிக புண்ணியமாக கருதப்படுது. தமிழ்நாட்டுல வந்து காலங்காலமா அந்த ஐப்பசி மாசம் மட்டும் ஸ்பெஷலா போய் நீராட்டம் செய்வாங்க. நீங்க பிறந்த மாதத்துல போய் நீராடுவது, இப்ப நீங்க ஒன்பதாம் லக்னமா நீங்க எந்த மாசத்துல பிறந்தீங்களோ உங்க ஜென்ம நட்சத்திரத்தை இப்ப நீராடுறதோ, இல்ல நீங்கள் பிறந்த மாதத்துல நீராடுவதோ, இல்ல நீங்க பிறந்த கிழமையில நீராடுவதோ உங்களுக்கு அபரிதமான பலனை கொடுக்கும். அதையும் நான் இங்க சொல்ல விரும்புறேன். ஸோ காவேரி ஸ்நானம் துலா மாசம் காவேரியில குளிப்பது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. ஸோ துலா ராசிக்கு காவேரி நதி, காவேரியில குளிப்பதால் எல்லா விதமான நன்மைகளையும் அடையலாம். அடுத்து விருச்சிக ராசி தாமிரபரணி நம்ம திருநெல்வேலியில இருக்கு. ஒரு அருமையான நதி. ஆஹ் உலகத்திலே உச்சிஷ்ட மகா கணபதிக்கு கோயில் இருக்கிறது ஒரு சிறப்பான இடம். ஆஹ் மணிமுத்தீஸ்வரம் சொல்லிட்டு உச்சிஷ்ட மகா கணபதிக்கு கோயில் இருக்கிறது திருநெல்வேலி தான் இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கும். ஓகே, இப்போ சோடச கணபதிகள் அங்கே இருக்காங்க. இப்போ அதையும் பார்த்துட்டு அந்த தாமிரபரணியில் குளிப்பதால் நமக்கு நன்மைகள் வாய்க்கப்பெறும். அடுத்தது தனுசு ராசிக்கு பிரம்மபுத்திரா நதி அசாம்ல இருக்கு. பிரம்மபுத்திரால காமாக்கியா போ அங்கெல்லாம் போனீங்கன்னா காமாக்கியா அந்த சைட்லாம் பார்க்குறப்ப இந்த பிரம்மபுத்திராலையும் குளிக்கலாம். பிரம்மபுத்திரால குளிக்கிறப்ப பித்திருக்கடன்கள் செய்து தான தர்மங்கள் செய்து வழிபட்டு நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு வந்து ஒரு லைஃப்ல ஒரு ரீஃப்ரெஷராக இருக்கும். இந்த அனுபவம் வந்து ஒரு ரீஃப்ரெஷராக இருக்கும். உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த அனுபவமா இருக்கும். அடுத்தது மகர ராசிக்கு துங்கபத்ரா நதி. துங்கபத்ரா நதி மந்த்ராலயத்துல இருக்கு. மந்த்ராலயம் ராகவேந்திரர் டெய்லி காலையில அதிகாலையில மூணு மணிக்கு வந்து குளிச்சுட்டு போறதா ஐதீகம். இந்த அவரோட பாதக்குரண்ட சவுண்டு வந்து இன்னும் கேட்கறதா சொல்லுவாங்க. நான் போனதில் எனக்கு தெரியாது. பட் துங்கபத்ரால குளிக்கிறது மிகவும் நல்லது. அடுத்ததாக கும்பராசிக்கு சிந்து நதி. அடுத்ததாக மீனராசிக்கு பிரணிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நதி இருக்கு. இது வந்து ஈவன் பெரிய நதி தான் இது. இது வந்து மகாராஷ்டிரா தெலுங்கானா பார்டர்ல இருக்கிற இந்த பிரணிதா நதி. இதுவும் வந்து எங்க உருவாகுதுன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. இந்த பிரணிதா நதி ஒரு மிகப்பெரிய நதி, இந்தியாவிலேயே ஒரு ஒன்பதாவதோ பத்தாவதோ நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய லென்த்தி ரிவர் இது. இந்த பிரணிதா நதியில குளிக்கிறதுனாலும் நமக்கு பல விதமான நன்மை. இது பன்னெண்டு ராசிக்கான பன்னெண்டு. இதே வந்து நம்ம நியூமராலஜி பிரகாரம் நம்ம எப்படி தேர்ந்தெடுக்குன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நம்ம பிறந்த தேதிக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதை ஒரு சிங்கிள் நம்பராக கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் விதி, நம்மளோட விதி எண் வந்து விதி மதி கதி. இந்த நம்ம பிறந்த தேதி எண்களை கூட்டி அதில் எது சிங்கிள் நம்பராக வருதோ அந்த பாவத்துக்குரிய நதியில குளிப்பதால நம்ம இந்த புண்ணியத்தை அடைய முடியும். அட்லீஸ்ட் டேட்டாவது தெரிஞ்சிருக்கணும். ஓகே, டேட்டாவது தெரிஞ்சிருக்கணும். டேட்டு தெரியலன்னா கைரேகையில நம்ம எந்த கிரகமேடு உச்சமா இருக்கோ, எந்த கிரகம் கைரேகை பிடகம் அஸ்த ரேகையில உச்சமா இருக்கோ, அந்த கிரகம் எந்த ராசியில உச்சம் அடையுதோ அந்த ராசிக்குரிய நதியை தேர்ந்தெடுத்து நம்ம வழிபாடு செய்யலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நதி வழிபாடு நம்மளுடைய சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை அனைவரும் செய்து பலனை மாறு பண்ண வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி பல தகவல்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.